இப்போ இளம் புழு ஒருத்தர் வளர்ப்பாங்க, அது ஒரு துறை.
ஆமாமா. ஆ.
அந்த புழுவை வாங்கிட்டு வந்து கூடு வரைக்கும் வளர்க்கறது நம்ம விவசாயியோட வேலை.
விவசாய வேலை.
இப்போ சில விவசாயிகள் இளம்புழு மட்டும் வளர்க்காங்க, அது பண்ணலாம், அது ஒரு வருமானம் தான்.
ஆ அப்படி இருக்காங்க. ஆ. சரி, சரி, சரி.
முட்டையை வாங்கிட்டு வந்து அந்த முட்டையிலிருந்து பொறிக்க வைக்கிறது புழுவை, அது ஒரு வளர்ப்பு முறை.
ம். ஆ. ஓ!
அந்த இளம்புழு வாங்கிட்டு வந்து கூடு வரைக்கும் பராமரிக்கிறது நம்மளுடைய வேலை, அது ஒரு விவசாயம் பண்றாங்க.
நம்மளோட
இந்த கூடை கொண்டு போய் அதுல நூல் எடுக்கிறது, வீவிங், அது ஒன்று பண்றாங்க.
ம். ம்.
அடுத்து உங்களுக்கு தெரியும், நூல்ல இருந்து அப்புறம் அடுத்து ஆடை நெய்யறது, இப்போ பட்டு பெரிய கலப்பை வச்சு அடிக்கிறது, அப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கழிச்சு ஒரு சின்ன கலப்பை வச்சு அடிக்கிறது, அப்புறம் பார் மாதிரி போட்டு நம்ம அந்த வரிசை நட இணை வரிசை நடவு முறைம்பாங்க.
பட்டுக்கிட்டு. சரி. சரி. ம். ஆ.
அஞ்சு மூணு ரெண்டு அப்படின்னு ஒரு அரசு ஒரு அளவு சொல்லியிருக்கு.
ஆ. சரி, சரி.
அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு வரிசைக்கும் இன்னொரு வரிசைக்கும் பார்த்தீங்கன்னா மூணு அடி இருக்கும், செடிக்கு செடி ரெண்டு அடி இருக்கும், அடுத்த வரிசை அஞ்சு அடி இருக்கும்.
ம். ஆ. ஆ. அப்படி இருக்கும்.
ஏன் இதை வந்து இணை வரிசை நடவு முறைம்பாங்க.
ஓ! சரி, சரி.
இது அரசாங்கம் நமக்கு பரிந்துரைக்கக்கூடிய, இப்போ நம்ம ஊரில் மல்லிகைப்பூ பார்த்துருப்பீங்க இல்லையா, நம்ம ஊர்ல வந்து அறுத்துட்டு போய் பதியம் போட்டு நமக்கு நாத்தா தாங்கல்ல, அதே மாதிரி இது தோட்டங்கள் இருந்து குச்சி எடுத்து போய் பதியம் போட்டு நம்ம ஒரு நூறு நாள் நாற்று நூற்றி இருபது நாள் நாற்றை வாங்கி நம்ம நடுவோம்.
ஒரு ஆமாமாமா. அறுத்துட்டு போய். ஆ. ஆமா. அப்படி வாங்க.
இதுக்கு முன்னால் பண்ணுவீங்க, நீங்கள் இந்த கொப்பை வெட்டி இந்த ஒவ்வொரு இலையா பிடுங்கி வட்டம் எடுக்கும் முறை இருந்துச்சு.
ஆ. ஆ. ம். ஆ ஆமா நான் கேள்விப்பட்டேன்.
அதை பார்த்துருப்பீங்க, நம்ம குழந்தை நம்ம குழந்தை பருவத்தில் வளர்ப்போம்.
நம்ம எப்போ
பயிற்சி நம்ம ஒசூர்ல இருக்கு.
ஆ ஆமா ஒசூர்.
அது விவசாயிகள் இங்கேருந்து அழைச்சி போய் பட்டு வளர்ச்சித்துறையில் நமக்கு போக்குவரத்துல இருந்து தங்குமிடம், உணவு எல்லாமே இலவசமாக கொடுத்து பட்டு வளர்ச்சித்துறை சார்பில் நமக்கு பயிற்சியும் கொடுப்பாங்க.
ம். பயிற்சி கொடுப்பாங்க.
ஆமா, அது ஒரு ஒரு அடி இல்லை ஒன்றரை அடி நம்ம விட்டுட்டு, ஏன்னா அடுத்து தலைக்கும் அதில் ஒன்றரை அடி இல்லை ரெண்டு அடி கூட விடலாம்.
விட்டுடணும். ஆ. ம்.
இப்படி கட் பண்ணி அப்படியே இந்த இந்த கொப்பை கொண்டே அப்படியே மேலே வச்சிடலாம், அந்த புழுக்கு மேலே வச்சிடலாம்.
மேல வச்சு
படித்த இளைஞர்கள் இப்போ ஒரு வேலைக்கு போகிறோம், எதுக்காக போகிறோம், மாத ஊதியத்துக்கு போகிறோம்.
ஆமா.
இது அப்படித்தான் மாத ஊதியம் தரக்கூடிய ஒரு நம்ம கிராமப்புற வேலை வாய்ப்பு தான்.
ஆமா. ஆ ஊடு நம்ம போடலாம்.
ஊடுபயிர் இன்டர் கிராப் அப்படிங்க, ஆ பண்ணலாம். அது முதல் முதல் செடி நம்ம ஊன்றோம் இல்லையா, ஒரு நூறு நாள் நாற்று நூற்றி இருபது நாள் நாற்று வாங்கிட்டு வந்தோம் இல்லையா.
ஆமா. ஆமாமாமா.
இப்போ நான்லாம் கடலை போட்டு எடுத்தேன். பெருசாக வளர்ந்த அப்புறம் ஊடுபயிர் போட முடியாது, ஏன்னா நிழல் தேவைப்படும் இல்லையா.
நிழல் அது உண்மதானே.
ஆமா, முதல்ல வந்து நம்ம போடலாம்.
போடலாம்.
நான் முட்டை தொகுதிம்பாங்க, நம்ம வந்து அதுக்கு வளர்ந்த அப்புறம் அதை கிலோம்பாங்க, நூறு கிலோ இரநூறு கிலோம்பாங்க.
ஆ. ஆ.
அதை வந்து நம்ம சரியா சொல்லணும்னா முட்டை தொகுதிம்பாங்க, நூறு முட்டை தொகுதி.
சரி, சரி. புழு இப்போ நம்ம எல்லாம் போட்டு வளர்த்துட்டோம்.
ஆ
அது எத்தனை நாள் அந்த புழு வந்து உற்பத்தி ஆகும்? அந்த அதோட கரெக்டாக இருபத்தொன்னு வெறும் இருபத்தொன்னு நாள்.
இருபத்தி ஒரு நாள் தான் தம்பி, இருபத்தி இருபத்தொரு நாள் தான்.
இருபத்தி நாலு.
அதுலேயே இடையில ஒரு மூணு தோழி பூண்டு, அப்போ கூட நம்ம இலை வைக்க வேண்டாம்.
சரி.
குழந்தைய நம்ம இன்குபேட்டர்ல வச்ச மாதிரி பாதுகாத்துக்கிட்டே இருக்கணும்.
ஆ.
யார் எந்த மூலையில இருந்தாலும் வந்து தெரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அது வந்து உண்மையில சமூக வலைதளத்துக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆக்கப்பூர்வமான பயன்பாடா இருக்கு.
கண்டி கண்டிப்பாண்ணே. பயன்பாடா இருக்கு.
உணவுங்கிறது இது மட்டும்தான்.
சரி, சரி.
அரசு பண்ணையில இருக்கு, தரமான நாட்டுகள் இருக்கு, செங்கோட்டை அரசு பண்ணையில இருக்கு, அது தனியார்ல இருக்கு.
சரி, சரி. ஆ. ஆ.
நமக்கு எங்க தேவை நம்ம போய் நேரில் போய் பார்த்து செடியினுடைய நாத்தினுடைய தரத்தை பார்த்து நம்ம வாங்கிட்டு வந்து கூட போய் வெந்நீர்ல போட்டு அடிப்பாங்க ஸ்டீம்ல.
ஆ சரிண்ணே. சரி, சரி.
அப்போ அந்த உள்ள இருக்கிற கூட்டுக்குள்ள இருக்கிற புழு வந்து இறந்துரும்.
செத்து இறந்துரும்.
அப்போ அந்த கூடு பாருங்க, அந்த கூடு தான் நூல்.
ம். ஆ.
அந்த கூட்டை வந்து நூல்ல நூலா பட்டு நூல்.
அது அவங்க ப்ராசஸ்.
அது ஒரு ப்ராசஸ்.
ஆ.
அடுத்து அந்த பட்டு நூலை கொண்டு போய் துணி, அது வேற ப்ராசஸ்.
ஓ! அப்படி போயிட்டே இருக்கும்.
பல்வேறு கட்டம் நடக்கும். சரியான நேரத்தில் எடுத்து நம்ம கூட கொடுத்தோம்னா அவங்க அந்த கூட அது அடுத்த கட்ட ப்ராசஸ்.
ம்.
நம்ம வந்து கூடு கட்டுற வரைக்கும் விவசாயியோட வேலை.
ஆ.
அடுத்து வந்து அவங்க அவங்க தொழிற்சாலைக்கு போன மாதிரி அது.
ஓ! சரி, சரி.
அதை வந்து செடிக்கு மானியம் கொடுக்குறாங்க. இப்போ நீங்க ஒரு ஏக்கருக்கு பயிரிட்டீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு இருபதாயிரம் ரூபாய் அப்படின்னு செடிக்கு மானியம்.
ஆ சரி, சரி. ஆ. ஆ. சரிங்க.
எம்எஸ்சி பிஎட் மைக்ரோ காலேஜ் முடிச்சுட்டு ஒரு தனியார் பள்ளியில் ஆசிரியராக தான் இருக்கு.
சரி.
உயிரியல் மேல்நிலை மாணவர்களுக்கு உயிரியல் பாடக்கூடிய ஆசிரியர் தான். இருந்தாலும் இதை வந்து விவசாயத்தை விட்டுறக்கூடாது, வேளாண்மை தான் நமக்கு அடிப்படை. இப்போ நம்ம ட்ரெயினில் எப்படி கம்பார்ட்மெண்ட் இருக்கு மேலே இல்லை, அந்த மாதிரி தான் ஒவ்வொரு ரேக்கு கீழே அப்படி போகுது.
இப்போ மறு ஆமாமா. ஆ. அப்படி. நம்ம இப்போ நீங்க ஆ.
இப்போ அப்படி கிடையாது. நம்ம ஒரு கொப்பை வெட்டுறோம்னா இங்கே வெட்டுறோம்னா இந்த மாதிரி எல்லாத்தையும் கொப்பை வெட்டி நமக்கு எவ்வளோ தேவையோ அன்னைக்கு அந்த புழுவோட நாள் எத்தனை நாள் புழு அப்படியே பார்த்துக்கிட்டு அப்படி மேலே அடுக்கி வச்சுட்டு போயிருக்கலாம்.
ஆ. அளவு பார்த்துட்டு. ஆ. ஆ.
இது எப்படின்னா ஆள் குறைப்பு நமக்கு நேரம் வரைய குறைவு.
அது ஓ! சரி.
கட்டிடம் கட்டினா கட்டிடத்துக்கு மானியம், பட்டுப்புழு வளர்ப்பு மானியம், அதுக்கு மானியம்.
ஆ. மணியம்.
உங்களுக்கு இந்த பவர் டில்லர் இருக்கு பாருங்க, அதுவும் கொடுப்பாங்க.
ஆமாம்மா. ஆ.
அது வலை, நம்ம புழு வளர்க்கக்கூடிய வலை அத்தனை மானியத்தை கொடுத்துருவாங்க.
ஆ. மணியம் கொடுத்தாங்க.
ஆமாம், உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவராம் தொழுதுண்டு பின் செல்வார் மாதிரி.
விவசாய உறவுகளுக்கு வணக்கம். குறைந்த முதலீட்டுல அதிக லாபம் எப்படி பெறலாம் அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோ நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சார் வணக்கம்.
சார் வணக்கம் தம்பி.
நம்ம பேர், நம்மளுடைய ஊர், எந்த மாவட்டம்ண்ணா உங்களுக்கு?
பேர் ரமேஷ் தம்பி.
சரிண்ணே.
இது ஊர் வந்து சாயமலை ஊராட்சி கொக்குகுளம் கிராமம்.
சாயமலை ஊராட்சி, கொக்குளம்.
கொக்குகுளம் கிராமம். இது வந்து நம்ம தென்காசி மாவட்டம் திருவேங்கடம் தாலுகா சேர்ந்தது.
இது இந்த மல்பரி வளர்ப்பு அப்படிங்கிறது எத்தனை வருஷமா பண்ணிட்டு வரீங்க?
இது நம்ம இப்போ ஒரு கடந்த ஆண்டு நம்ம துவங்கினோம். இப்போ தான் புழு வைக்க ஆரம்பிச்சிருக்கிறோம். ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி தொடங்கினோம், இப்போ புழு வைக்க ஆரம்பிச்சிருக்கோம்.
இந்த மல்பரி அப்படிங்கிறது படித்த இளைஞர்கள் வந்து இது பண்ணலாமா?
அழகாக பண்ணலாம். படித்த இளைஞர்கள் இப்போ ஒரு வேலைக்கு போகிறோம், எதுக்காக போகிறோம்? மாத ஊதியத்துக்கு போகிறோம்.
ஆமாம்.
இது அப்படித்தான் மாத ஊதியம் தரக்கூடிய ஒரு நம்ம கிராமப்புற வேலைவாய்ப்பு தான். இப்போ நான் வந்து எம்எஸ்சி பிஎட் மைக்ரோபயாலஜி முடிச்சுட்டு ஒரு தனியார் பள்ளியில் ஆசிரியராக தான் இருக்கேன்.
சரிண்ணே.
உயிரியல் மேல்நிலை மாணவர்களுக்கு உயிரியல் பாடக்கூடிய ஆசிரியர் தான். இருந்தாலும் இதை வந்து விவசாயத்தை விட்டுறக்கூடாது, வேளாண்மை தான் நமக்கு அடிப்படை. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வார்னு மாதிரி வேளாண்மை நமக்கு தலையாமே தலையாம தலையாய கடமை. அதனால் நம்ம இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
அண்ணா, இப்போ நம்ம மல்பெரி செடி பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமாம்,
இப்போ இந்த மல்பெரி செடி வந்து நீங்கள் வந்து விதை விதையால வைப்பீங்களா இல்லைன்னா எப்படி? இது குச்சி தான்.
இது குச்சி தான் தம்பி. குச்சினா நம்ம குச்சியாக வைக்க மாட்டோம்.
ஆ
குச்சியாகவும் நடுதாங்க. நம்ம வந்து நாற்று, இப்போ நம்ம ஊரில் மல்லிகைப்பூ பார்த்துருப்பீங்க இல்லையா, நம்ம ஊர்லேருந்து அறுத்துட்டு போய் பதியம் போட்டு நமக்கு நாத்தா தானாங்கல்ல, அதே மாதிரி இது தோட்டங்கள்லேருந்து குச்சியை எடுத்து போய் பதியம் போட்டு நம்ம ஒரு நூறு நாள் நாற்று நூற்றி இருபது நாள் நாற்றை வாங்கி நம்ம நடுவோம்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். அறுத்துட்டு போய் ஆ ஆமாம், அப்படி வாங்குவீங்க.
ஆமாம்,
இப்போ இந்த குச்சி வந்து இப்போ ஒரு குச்சிங்கிறது ரேட்டா இல்லைன்னா மொத்தமாக கிலோ கணக்கு?
நாற்று நாற்று தான் ரேட்டு.
நாற்று ஒரு கட்டு நூறு நாற்று இருக்கும்.
ஒரு கட்டு நூறு நாற்று இருக்கும். ஒரு நாற்று தான் ரேட்டு.
ஆ நீங்கள் நீங்கள் வாங்கும்போது ஒரு கட்டு எவ்வளவு?
ஒரு கட்டில் நூறு நாற்று இருக்கும். நம்ம ஒரு ரூபா ஒன்றா ரூபா நம்ம அரசு பண்ணையில் இருக்குது, தரமான நாற்றுகள் இருக்குது.
சரி சரி.
செங்கோட்டை அரசு பண்ணையில் இருக்குது, அது போக தனியார்லையும் இருக்குது.
ஆ ஆ
நமக்கு எங்கே தேவை நம்ம போய் நேரில் போய் பார்த்து செடியினுடைய நாத்தினுடைய தரத்தை பார்த்து நம்ம வாங்கிட்டு வந்துக்கலாம்.
ஆ சரிண்ணே. இப்போ நம்ம வந்து முதல் நிலைமையிலேருந்து வருவோமே.
ஆ
முதல்ல இப்போ நீங்கள் உழவு அடிக்கணுமா எப்படி?
ஆ ஆமாம், உழவு அடித்து ஒரு ரெண்டு மூணு உழவு களைகள் முளைக்க முளைக்க ஒரு ரெண்டு மூணு உழவு அடிச்சுட்டு நம்ம முதல்ல இந்த பெரிய கலப்பை வச்சு அடிக்கிறது.
ஆ ரெண்டு மூணு உழவு. ஆ சரி
அப்புறம் பார்த்தீங்கன்னா கழிச்சு ஒரு சின்ன கலப்பை வச்சு அடிக்கிறது.
சரி.
அப்புறம் பார் மாதிரி போட்டு நம்ம அந்த வரிசை நட இணை வரிசை நடவு முறைம்பாங்க.
ம். ஆ ஆ சரி சரி.
ஐந்து மூணு ரெண்டு அப்படின்னு ஒரு அரசு ஒரு அளவு சொல்லியிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு வரிசைக்கும் இன்னொரு வரிசைக்கும் பார்த்தீங்கன்னா மூணு அடி இருக்கும்.
ம். ஆ ஆ
செடிக்கு செடி ரெண்டு அடி இருக்கும். அடுத்த வரிசை அஞ்சு அடி இருக்கும்.
அப்படி இருக்கும்.
ஏன் இதை வந்து இணை வரிசை நடவு முறைம்பாங்க.
ஓ சரி சரி.
இது அரசாங்கம் நமக்கு பரிந்துரைக்கக்கூடிய ஒரு முறை.
ஒரு முறை. ஆ சரி சரி.
இது போக சிலவங்க நாலுக்கு நாலும் போடுறாங்க, ஏழுக்கு ஏழு தனி வரிசை நடாங்க.
ம்.
அது அவங்களுடைய விவசாயிகளுடைய விருப்பத்தை பொறுத்தது.
சரிண்ணே சரிண்ணே. இப்போ வந்து நம்ம இப்போ அடுத்து வந்து இப்போ இது எத்தனை நாளில் வளரும்ண்ணே இவ்வளோ வருஷத்துக்கு?
இது வந்து நமக்கு ஒரு மூணு நான்கு மாதத்துல நல்லா வளரும். நான்கு மாதத்துல நம்ம இந்த வளர்ச்சி எதிர்பார்த்துக்கலாம்.
இந்த இப்போ நீங்கள் வச்சது இப்போ நாலு மாதம் முன்னாடி வச்சது,
ஆமாம், இப்போ சரியாக வச்சு ஒரு அஞ்சு மாதம் வைங்களேன், அஞ்சு மாதத்துல ஆயிடுச்சு.
அஞ்சு மாதம். இதுக்கு உரம் எதுவும் வைக்காத மாதிரி இருக்குமா?
ஆமாம், உரம் இயற்கை உரமும் இருக்குது, இல்லைன்னா செயற்கை உரமும் இருக்குது.
ம்.
இப்போ தொழு உரம் சிறந்தது.
சரி, உரம். சரி.
நம்ம பயிரிடறதுக்கு முன்னாடியே ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு அஞ்சு டன் இந்த மாதிரி நல்லா ஒரு தொழு உரம் போட்டு போட்டோம்னா மண்ணுக்கும் நமக்கு ஆரோக்கியம்.
ஆமாம், அது இப்போ முதல்ல போட்டுட்டு அப்புறம் உழவு அடிச்சு போடலாம்.
ஆ போடலாம். இல்லைன்னா சிலவங்க என்ன பண்ணாங்க, கொஞ்சம் வளர்ந்த பிறகு கூட செதறி விடுறாங்க.
ஆ சரி சரி.
அது நம்ம மண் வகையை பொறுத்து, மண்ணுடைய சத்து பொறுத்து.
இதை பொறுத்து. சரி, இப்போ நம்ம வந்துருச்சு. இப்போ இவ்வளோ நாலு அஞ்சு மாதம் பயிர் இப்போ வந்துருச்சு.
ஆ
இதில் ஏதாவது பூச்சி தாக்கம் எதுவும் இருக்குமா? மருந்து இந்த ஆ
ஆமாம், பூச்சி தாக்கம் இருக்கும், மாவு பூச்சி தாக்கம் இருக்கும், வண்டு பூ இது சில வண்டுகள் இருக்குது, தாக்கம் இருக்குது. இதுக்கு வந்து என்னென்னா நம்ம பட்டு வளர்ச்சித்துறை இருக்காங்க, அவங்க வந்து நமக்கு எல்லாமே வந்து அப்பப்போ தொடர் கண்காணிப்பில் இருப்பாங்க.
சரி, ஆமாம் ஆமாம்.
நம்ம தோட்டத்திற்கு நம்ம மாதத்துக்கு ஒரு முறை வைப்பாங்க.
இங்கே வருவா வந்து பார்ப்பாங்களா?
அப்படிலாம் நம்மளும் ஃபோனில் சந்தேகங்களை கேட்டுக்கலாம், என்ன வகையான மருந்து அடிக்கணும் அப்படின்னு.
கேட்டுக்கலாம். ஆ
பெரும்பாலும் அந்த மற்ற பயிர்களை காட்டிலும் அந்த அளவுக்கு பூச்சி இது தாக்கங்கள் இருக்காது.
ஆ சரி.
ஆனால் சில வகையான பூச்சி தாக்கங்கள் இருக்குது.
அது நம்ம மருந்து நம்ம இப்படி ஆளுகளை வச்சு அடிச்சோம், நீங்களே அடிச்சிருவீங்க?
அதுக்கு அவங்க மருந்துகள் பரிந்துரைக்காங்க. ஆ நம்ம அடிச்சுக்கலாம், நம்மளே அடிச்சுக்கலாம். அந்த அளவுக்கு இது பண்ணி ஆமாம் ஆ அடிச்சுக்கலாம்.
இந்த இயந்திரத்தை வச்சு அடிச்சுக்கலாமா?
நம்ம மருந்து அடிக்கிற விசை தெளிப்பானோ இல்லை கைத்தெளிப்பானோ வச்சு அடிச்சுக்கலாம்.
ஆ ஆ சரிண்ணா, இப்போ வந்துருச்சு. இப்போ நீங்கள் வந்து புழு வந்து இப்போ எங்கே வாங்குவீங்க?
இளம் புழுவா நம்ம வாங்குவோம்.
ஆ
அது நம்ம அரசுல இளம்புழு வளர்ப்பு முறையும் இருக்குது, தனியார்லையும் இருக்குது, நம்ம வாங்கிக்கலாம்.
ஆ மானியத்தில் அந்த மாதிரி வாங்குற மாதிரி இருக்குமா?
விலை விலை குறைவு தான், மானியம்னு கிடையாது.
விலை விலை குறைவு.
இதுக்கு மானியம்னு பார்த்தீங்கன்னா எல்லா எதுக்கு மானியம்னு பார்த்தீங்கன்னா செடிக்கு மானியம் கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் ஒரு ஏக்கருக்கு பயிரிட்டீங்கன்னு வைங்களேன், ஒரு ஏக்கருக்கு இருபதாயிரம் ரூபா அப்படின்னு செடிக்கு மானியம்.
ஆ சரி சரி. ஆ ஆ செடிக்கு மானியம்.
கட்டிடம் கட்டினீங்கன்னா கட்டிடத்துக்கு மானியம், பட்டுப்புழு வளர்ப்பு மானியம் அதுக்கு மானியம்.
ஆ மானியம் அரசுலேருந்து கொடுத்துதாங்க.
ஆமாம், எல்லாருக்குமே தனித்தனியாக கொடுத்துருவாங்க. ஆமாம், அது போக உங்களுக்கு நீங்கள் பட்டுப்புழு வளர்ப்பு மானியம் கட்டி முடிச்சுட்டு புழு வளர்க்க ஆரம்பிச்ச உடனே உங்களுக்கு இந்த பவர் டில்லர் இருக்கு பாருங்க, அதுவும் கொடுப்பாங்க.
ம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ
அது வலை, நம்ம புழு வளர்க்கக்கூடிய வலை அத்தனை மானியத்தை கொடுத்துருவாங்க.
மானியம் கொடுத்தாங்க.
ஆமாம்.
சரி, இப்போ வந்து நீங்கள் இப்போ புழு வாங்குதீங்க, வாங்கிட்டு அதுக்கு அது அந்த ப்ராசஸ் வந்து அந்த கட்டடத்துக்கு போயிடும்.
ம் ஆமாம்.
இப்போ நம்ம இந்த செடியில் உள்ள இதுக்கு மட்டும் என்னென்ன பண்ணணும் மட்டும் பா பார்ப்போம்.
ஆ
இப்போ வந்து நீங்கள் இப்போ புழு வளர்க்குங்க, இது நம்ம இந்த இலைகளை வெட்டணுமா இல்லை கொப்போட வெட்டிட்டு போகணுமா?
ம் கொப்போட அந்த பக்கம் பாருங்களேன்.
ஆ ம்
இப்போ இந்த இருக்குன்னா இப்போ இந்த இடத்துல தரையிலேருந்து ஒரு ஒரு அடி இல்லை ஒன்றரை அடி நம்ம விட்டுட்டு, ஏன்னா அடுத்து தலைக்கும் அதில் ஒன்றரை அடி இல்லை ரெண்டு அடி கூட விடலாம்.
விட்டுடணும். ஆ ம்
இப்படி கட் பண்ணி இப்போ அப்படியே இந்த இந்த கொப்பை கொண்டு போய் அப்படியே மேலே வச்சிடலாம், அந்த புழுவுக்கு மேலே வச்சிடலாம்.
மேலே வச்சோன்னே ஆ ஆ ம் ஆ வட்ட ஆமாம், நான் கேள்விப்பட்டேன்.
இதுக்கு முன்னால் பண்ணுவீங்க, நீங்கள் இந்த கொப்பை வெட்டி இந்த ஒவ்வொரு இலையா பிடுங்கி வட்டை எடுக்கும் முறை இருந்துச்சு. ஆ பார்த்துருப்பீங்க, நம்ம குழந்தை நம்ம குழந்தை பருவத்தில் பார்த்துருப்போம்.
நம்ம எப்போ நான் ஒரு டைம் ரயில்வே ஸ்டேஷனில் வச்சு ட்ரெயினில் கொண்டு போனாங்க, அந்த வட்ட மாதிரி.
ஆ அதான் அப்போ வந்து ரொம்ப சிக்கல், நடைமுறை சிக்கல் ரொம்ப இருந்துச்சு.
ஆ ஆ சரி சரி.
நீங்கள் இந்த இலையை பறித்து அதை ஆஞ்சு கட் பண்ணி இப்படி போடணும்.
ஆ ம் ஆ ஆ
இப்போ அப்படி கிடையாது. நம்ம ஒரு கொப்பை வெட்டுறோம்னா இங்கே உள்ள வெட்டுறோம்னா இந்த மாதிரி எல்லாத்தையும் கொப்பை வெட்டிட்டு நமக்கு எவ்வளோ தேவையோ அன்னைக்கு அந்த புழுவோட நாள் எத்தனாவது நாள் புழு அப்படிங்கிற பார்த்துக்கிட்டு அப்படியே மேலே அடுக்கி வச்சுட்டு போயிருக்கலாம்.
அளவு பார்த்துட்டு ஆ ஆ
இது எப்படின்னா ஆள் குறைப்பு, நமக்கு நேரம் விரைய குறைவு.
அது ஓ சரி சரி. அது இப்போ வந்து இப்போ அப்போ அந்த முறை வந்து வட்டத்தை வட்ட தட்டு முறை.
அது ரொம்ப சிக்கல். இப்போ அது கிடையாது.
இப்போ இப்போ உள்ள முறை பேர் என்னது?
இப்போ வந்து நம்ம ரேக், ஆமாம், படுக்கை முறை அப்படின்னு சொல்கிறாங்க.
ரேக் மாதிரி. ஆ சரி சரி.
ஆமாம், இப்போ நம்ம ட்ரெயினில் எப்படி கம்பார்ட்மெண்ட் இருக்கு மேலே கீழே, அந்த மாதிரி தான் ஒவ்வொரு ரேக்கு கீழே அப்படி போகுது.
இப்போ மறு ஆமாம் ஆமாம். ஆ அப்படி நம்ம இப்போ நீங்கள் இது வந்து எத்தனை ஏக்கரில் போட்டிருக்கீங்க
நான் இப்போ ஒரு ஏக்கர் ஓடுறேன், ஒரு ஏக்கர் பத்து சென்டில் ஓடுறேன்.
இந்த மல்பெரி?
ஆமாம், இந்த ஒரு ஏக்கர் பத்து சென்ட்.
சரி சரி. இப்போ நீங்கள் வந்து இப்போ அடுத்து அது புழு வந்து வளர்ச்சி அடைஞ்சிருச்சு.
ஆ
வளர்ச்சி அடையும்போது இது ஒரு பக்கம் காலியாகிட்டே போகும்.
ஆ ஆ இது வந்து மல்பெரி செடி கிடையாது, சொல்லப்போனால் இது மல்பெரி மரம், மர வகையை சேர்ந்தது, மர வகையை சேர்ந்தது.
அதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் வைப்பீங்களா இல்லை அதிலே தழுத்துட்டே வருமா? ஆ மல்பெரி மர வகையை சேர்ந்தது
இது நீங்கள் வெட்ட ஒரு ஒரு இடம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சுலேருந்து இருபது வருடம் நீங்கள் தொடர்ச்சி அறுவடை பண்ணிக்கிட்டே இருக்கலாம், பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
இப்போ நம்ம ஊரில் அந்த புழுத்தட்டை மாட்டு தீவனம் பண்ணுறாங்க, அடுத்த ஒன்று அதே மாதிரி பதினஞ்சுலேருந்து இருபது வருடம் வரைக்கும் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அடுத்தடுத்து ஞாபகம். சரி சரி ஓகேண்ணே.
ஆமாம்
இப்போ வந்து நீங்கள் வந்து நம்ம புழு வளர்ப்புக்கு வந்து புழு வந்து நம்ம கவர்மெண்ட்லேயே இருக்குது, தனியார்லேயே இருக்குன்னு சொல்லிட்டீங்க.
ஆமாம்.
இப்போ அது அது எப்படி அமௌண்ட்டில் என்ன எந்த மாதிரி கொடுப்பாங்க, எந்த மாதிரி வாங்குவீங்க நீங்கள்?
இல்லை நம்ம வந்து அது வந்து குறை குறைவு தான் தம்பி.
ஆ இல்லைண்ணா கிலோ கணக்குல இல்லை ஒரு பூச்சி?
ரொம்ப நம்ம என்ன சொல்கிறது, ஏன்னா இல்லை இல்லை அது வந்து முட்டை தொகுதிம்பாங்க.
ஓ அது வேற.
ஆ முட்டை தொகுதிம்பாங்க.
ஆ
நம்ம வந்து அதை வளர்ந்த பிறகு அதை கிலோம்பாங்க, நூறு கிலோ இரநூறு கிலோம்பாங்க.
ஆ
அதை வந்து நம்ம சரியாக சொல்லணும்னா முட்டை தொகுதிம்பாங்க. நூறு முட்டை தொகுதி, இரநூறு முட்டை தொகுதிம்பாங்க.
சரி சரி. ஆ
இப்போ நம்மகிட்ட இருக்கிற மனை வந்து இரநூறு முட்டை தொகுதி வரைக்கும் வளர்க்கலாம்.
ஓ இதில் இந்த நம்ம இதில்.
ஆமாம் ஆமாம், இரநூறு முட்டை தொகுதி வரைக்கும் நம்ம வளர்க்கலாம்.
ஆ ஆனால் இப்போ புழு இப்போ நம்ம எல்லாம் போட்டு வளர்த்துட்டோம்.
ம் ஆ
அது எத்தனை நாளாக அந்த புழு வந்து உற்பத்தி ஆகும்? அந்த அதோட கரெக்டாக இருபத்தொரு நாள், வெறும் இருபத்தொரு நாள், இருபத்தி நாலு.
இருபத்தி ஒரு நாள் தான் தம்பி. இருபத்தி இருபத்தொரு நாள் தான். அதுலேயும் இடையில ஒரு மூணு தோழி பூண்டு அப்போ கூட நம்ம இலை வைக்க வேண்டாம்.
சரி. ஆ கண்காணிச்சுட்டே இருக்கணும்.
ஆனால் கண்காணிக்கணும், புழுவை கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம குழந்தைய நம்ம இன்குபேட்டரில் வச்ச மாதிரி பாதுகாத்துக்கிட்டே இருக்கணும்.
ஆ இப்போ அதுக்கு ஏதாவது இந்த இது மட்டும்தான் வேணுமா இல்லை வேற ஏதாவது?
இது மட்டும்தான் தம்பி.
இது மட்டும்தான் இலை, அந்த
அந்த மல்பெரி புழு இருக்கு இல்லையா, பட்டுப்புழுவுக்கு உணவுங்கிறது இந்த இந்த செரிகல்ச்சர் பட்டுப்புழுவுக்கு வந்து இந்த உணவுங்கிறது இந்த மல்பெரி செடி மட்டும்தான், இலை மட்டும்தான்.
இந்த இலை மட்டும்தான், இதை மட்டும் சாப்பிடும் அது.
இதை மட்டும்தான் சாப்பிடும், வேற எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது.
அதுக்கு வேற ஏதாவது ஊட்டச்சத்து இந்த எந்த மருந்து கிருந்து எதுவுமே அது?
அந்த சுண்ணாம்பு பொடி அது இதுன்னு கொடுப்பாங்க.
ஆ
அது வந்து நோய் தாக்கத்துக்கோ அந்த சீதோஷண நிலைக்கோ கொடுப்பாங்க. தவிர உணவுங்கிறது இது மட்டும்தான்.
ம் ம் சரி சரிண்ணே. இப்போ இருபத்தோரு நாள் கழிச்சு நீங்கள் அதை வந்து இப்போ சந்தைப்படுத்தணும், அதாவது விற்கணும்.
ம் ஆ கூடு கட்ட ஆரம்பிச்சிடும். அந்த நம்ம வலையை மேலே வைப்போம், அந்த புழு அந்த வலை மேலே ஏறி கூடு கட்ட ஆரம்பிச்சிடும்.
கூடு வெட்டணும். ஆ
அந்த பட்டு கூடுகளை நம்ம சேகரித்து நம்ம கொண்டாய் அரசு ஆ நம்ம எடுத்துடலாம், நம்ம எடுத்துடலாம்.
ம் அது நம்மளே நீங்கள் எடுத்துக்கலாமா இல்லை அதுக்கு ஆள் வரணுமா? சரி எடுத்து.
ஆ அதை நம்ம எடுத்துடலாம்.
அது உங்களுக்கு வந்து நீங்கள் அது இப்போ நீங்கள் பழகிருக்கீங்களா இல்லைன்னா அது ஸோ பயிற்சி கொடுப்பாங்களா?
ஆ பயிற்சியும் கொடுப்பாங்க. பயிற்சி நம்ம ஒசூரில் இருக்குது.
ஆ ஆமாம் ஒசூர்.
அது விவசாயிகள் அங்கேருந்து அழைச்சி போய் பட்டு வளர்ச்சித்துறையில் நமக்கு போக்குவரத்துலேருந்து தங்குமிடம், உணவு எல்லாமே இலவசமாக கொடுத்து பட்டு வளர்ச்சித்துறை சார்பிலே நமக்கு பயிற்சியும் கொடுப்பாங்க.
ம் பயிற்சி கொடுப்பாங்க.
ஆமாம், அதாவது நீங்கள் தோட்டம் நடுவிலேருந்து செடி கட்டுமானத்துலேருந்து நோய் பராமரிப்புலேருந்து தோட்ட பராமரிப்புலேருந்து எல்லாமே நமக்கு பயிற்சி கொடுப்பாங்க.
ஆ Okay okay.
நம்மளும் பக்கத்தில் அது திருப்தி இல்லைன்னா கூட நம்மளும் பக்கத்தில் விவசாயிகள் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க இல்லையா, முன்னோடி விவசாயிகள்கிட்ட போய் பார்த்து அவங்க எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறது.
ஆமாம் ஆமாம். அதே மாதிரி எங்களை மாதிரி யூடியூபர் யூடியூபர் பார்த்தாலே உங்களுக்கு வந்துடும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக ரொம்ப ஆமாம். இப்போ சம சமூக வலைதளங்கள் வந்து இப்போ வந்து யார் எந்த மூலையில் இருந்தாலுமே வந்து தெரிஞ்சுக்கலாம்.
எது பட்டுப்புழு வளர்ப்பு போட்டாலே கண்டிப்பாக கண்டிப்பாக
அதுக்கு வந்து உண்மையில சமூக வலைதளத்துக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆக்கப்பூர்வமான பயன்பாடாக இருக்குது.
கண்டி கண்டிப்பாண்ணே பண்பாடாக இருக்குது. அது இப்போ பட்டுப்புழு அதிக வீடியோ போட்டிருப்பாங்க.
ஆ
அவங்கவுங்களுக்குள்ள வெவ்வேறு முறையெல்லாம் வந்து இது பண்ணியிருப்பாங்க, அறுவடை பண்ணியிருப்பாங்க.
ஆ
நீங்கள் வந்து உங்களுக்கு நீங்கள் புதுசாக சொல்லும்போது அது முன்னொருத்தன் கேட்கும்போது அது ஒரு நல்லதாக இருக்கும்.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பாக அதான்.
அதாவது பலவிதமான சிந்தனைகள் நமக்கு தெரிஞ்சுக்கணும்.
ஆ கண்டிப்பாக அது பல இது தெரிஞ்சுக்கிறோம். சரி இப்போ நம்ம வந்து சந்தை இது விற்கிறது வந்து எங்கே நம்ம
அரசு அங்காடி இருக்குது, அரசு அங்காடி பட்டுக்கூடு அங்காடிகள் இருக்குது.
அங்கே அங்கே
இப்போ நமக்கு தென்காசியில் இருக்குது.
நம்ம மேலகரத்தில் இருக்குல்ல அந்த ஆ அது
ஆ தென்காசியில் இருக்குது. ஆ அங்கே அங்கே இருக்குது. இது வந்து ஆமாம் தென்காசியில் இருக்குது, தருமபுரியில் இருக்குது, ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்குது.
ஆ ஆ இல்லை அது நம்ம நம்ம தான் எட்டு போகணுமா?
ஆமாம்,
அது பாக்ஸ் எது இருக்கா? இல்லை எந்த மாதிரி எட்டு போவீங்க?
நம்ம நம்ம நாட்டு போகணும். நம்ம இந்த ஆட்டோவில் கூட கொண்டு போகலாம்.
அது
சிலவங்க ஆமாம் அந்த தொலை தூரம் கொண்டு போகிறவங்க இந்த டிராவல்ஸில் கூட கொண்டு போகிறாங்க, பின்னால் இதில் கொண்டு போயிடறாங்க.
ஆ சரி சரி சரி.
இப்போ இருபத்தொரு நாள் கழிச்சுனேன். இப்போ அது வந்து கூடு கட்ட ஆரம்பிச்சுன்னு சொல்லி இருபத்தொன்னு கூடு கட்டும்.
ஆ ஆமாம் ஆமாம், இருபத்தோரு நாள்ல. ஆ ம்
இருபத்தொரு நாள் கூடு கட்டிடும். நம்ம அதை இதை எடு கூட எடுத்துட்டோம்.
ஆ
அதுக்கப்புறம் அந்த புழுவோட இது நிலைமை.
அந்த கூட்டுக்குள்ளே தான் அந்த புழு இருக்கும்.
ஓ அப்படி.
ஆமாம், அந்த கூட்டுக்குள்ளே தான் புழு இருக்கும்.
சரி சரி.
அதில் நம்ம டிலே பண்ணிடக்கூடாது, நம்ம தாமதிச்சிடக்கூடாது.
ஆ.
அதை சரியான நேரத்தில் எடுத்து நம்ம கொண்டு அங்கே கொடுத்தோம்னா அவங்க அந்த கூடை அது அடுத்த கட்ட ப்ராசஸ்.
ம்.
நம்ம வந்து கூடு கட்டுற வரைக்கும் விவசாயியோட வேலை.
ஆ.
அடுத்து வந்து அது அவங்க தொழிற்சாலைக்கு போன மாதிரி அது.
ஓ சரி சரி.
அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வீவிங் அப்படிங்கிறாங்க, நூல் எடுக்கிறதுங்காங்க இல்லையா, இந்த கூடை போய் வெந்நீரில் போட்டு அவிப்பாங்க ஸ்டீமில்.
நூல் எடுக்காங்களா? சரி சரி.
அப்போ அந்த உள்ளே இருக்கிற கூட்டுக்குள்ளே இருக்கிற புழு வந்து இறந்துரும்.
செத்து இறந்துரும்.
அப்போ அந்த கூடு இருக்கு பாருங்க, அந்த கூடு தான் நூல்.
ம். ஆ.
அந்த கூட்டை வந்து நூலில் நூலாக பட்டு நூல்.
அது அவங்க ப்ராசஸ்ஸு.
அது ஒரு ப்ராசஸ்.
ஆ ஆ.
அடுத்து அந்த பட்டு நூலை கொண்டு போய் துணி, அது வேற ப்ராசஸ்.
ஓ அப்படி போயிட்டே இருக்கும்.
பல்வேறு கட்டமாக நடக்கு. இப்போ இளம் புழு ஒருத்தன் வளர்ப்பாங்க, அது ஒரு துறை.
ஆமாம் ஆமாம். ஆ.
அந்த புழுவை வாங்கிட்டு வந்து கூடு வரைக்கும் வளர்க்குறது தான் நம்ம விவசாயியோட வேலை.
விவசாய வேலை.
இப்போ சில விவசாயிகள் இளம்புழு மட்டும் வளர்க்காங்க, அது பண்ணலாம், அது ஒரு வருமானம் தான்.
ஆ அப்படி இருக்காங்க. ஆ ஆ. சரி சரி சரி.
முட்டையை வாங்கிட்டு வந்து அந்த முட்டையிலிருந்து பொறிக்க வைக்கிறது புழுவை, அது ஒரு வளர்ப்பு முறை.
ம். ஆ. ஓ.
அந்த இளம்புழுவை வாங்கிட்டு வந்து கூடு வரைக்கும் பராமரிக்கிறது நம்மளுடைய வேலை, அது ஒரு விவசாயம் பண்றாங்க.
நம்மளோட.
இந்த கூடை கொண்டு போய் அதில் நூல் எடுக்கிறது வீவிங், அது ஒன்று பண்றாங்க.
ம். ம்.
அடுத்து உங்களுக்கு தெரியும், நூல்ல இருந்து பிறகு அடுத்து ஆடை நெய்கிறது, இப்போ பட்டு பிற இது பண்றது, அது வேற விஷயம்.
பட்டுக்கிட்டு. ஓ இவ்வளோ தூரம் இருக்கு. நம்ம தான் பிள்ளையார் சொல்லி போட்டு வைக்க மாதிரி.
ஆமா ஆமா, இதுக்கு நமக்கு முன்னாடியே இருக்காங்க அந்த இளம்புழு வளர்ப்பு இருக்காங்களா முட்டையிலிருந்து.
நம்ம தான் நமக்கு முன்னாடி இருக்காங்க. ஆமாம் ஆமாம். இல்லை அப்படின்னாலும் நம்ம தான் உணவு கொடுக்கோம்.
ஆமா, முட்டை இருக்கு, அதுக்கு முன்னாலே ஒரு இருக்கு, அந்த முட்டை மரம் வைக்கிறது இருக்கு, அது ஒரு துறை இருக்கு.
ஆ.
ஆண் பூச்சி பெண் பூச்சியை தேர்ந்தெடுத்து.
சரி சரி. அப்போ உணவு சங்கிலி மாதிரி ஒரு தொடர்ச்சியாக போகுது, சுழற்சி போகுது.
ஆமா ஆமா ஆமா, வாழ்க்கை சுழற்சி தான் இது, வாழ்க்கை சுழற்சி.
நம்ம தான் அந்த வந்து மெயினாக இருக்கோம், விவசாயிகள் தான் மெயினாக இருக்கும்.
ஆமா ஆமா, இப்போ பட்டாம்பூச்சி எப்படி அந்த மாதிரி தான்.
ஆ அது உண்மைதான். அதான் இப்போ நம்ம மல்பெரி செடி நம்ம வளர்ந்துட்டு இருக்கலாம்.
ஆமா ஆமா
இப்போ இது வந்து நம்ம ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் ஆகும்னு சொல்லுவீங்க. இப்போ ஊட கூட நமக்கு இடம் இடம் கிடைக்கும் இடைவெளியில.
ஆமா ஆமா,
அதில் ஏதாவது நம்ம ஏதாவது போடலாமா?
ஊடு பயிர் இன்டர் கிராப் அப்படிங்க.
ஆ ஊடு பயிர் நம்ம போடலாமா?
ஆ பண்ணலாம். அதை முத முதல் செடி நம்ம ஊன்றோம் இல்லையா, ஒரு நூறு நாள் நாற்று நூற்றி இருபது நாள் நாற்று வாங்கிட்டு வந்துடுவோம் இல்லையா.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ நான்லாம் கடலை போட்டு எடுத்தேன்.
இதுக்குள்ளேயே அப்படியா?
ஆமாம், ஆ நல்ல வருமானம் தான்.
ஆ சரி சரி.
கடலை வந்து போட்டு எடுத்தோம்.
ஆ இதுக்கும் இந்த
இதை பற்றி என்னென்னா பெருசாக வளர்ந்த படம் நம்ம ஊடு பயிர் போட முடியாது, ஏன்னா நிழல் தேவைப்படும் இல்லையா.
நிழல் அது உண்மைதான் போடலாம்.
ஆமாம், முதல்ல வந்து நம்ம போடலாம். ஆ போடலாம்.
அதுக்கும் அந்த அந்த இப்போ கடலை போடணும்னு சொல்றீங்க, அதுக்கு இதுக்கு எந்த பாதிப்புலாம் எதுவும் கிடையாது.
ம் ஆ அந்த விதமான பாதிப்பும் கிடையாது.
அதுக்கு சம்மந்தமே இல்லை.
ஆ பா எந்த விதமான பாதிப்பும் கிடையாது.
ஆனால் இப்போ போட்டால் நமக்கு நிழல் மறைக்கும்.
ஆ அதனால நம்ம இப்போ செடி பார்த்தீங்களா, இப்போ நம்ம நம்மளே உள்ள போனாலும் தெரியாது.
ம். தெரியாது. ஆமாம் ஆமாம்.
அதனால் ஊடு பயிர் போட்டோம்னா அதுக்கு சரியான சூரிய ஒளி கிடைக்காது. அதையும் அந்த இப்போ ஓரளவுக்கு குறைவான சூரிய ஒளியில் வளரக்கூடிய பயிராக இருந்துச்சுன்னா நம்ம அதையும் பண்ணலாம்.
அதே பண்ணலாம்.
ஆ பண்ணலாம்.
சரி சரி சரி.
இதில் வந்து தம்பி முதலீடு முக்கியம். ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம அவசரப்பட்டு உள்ளே இறங்கிட்டு இது பண்ணுறதை விட ஒரு கையிருப்பு வச்சுருக்கணும். அப்படி இல்லைன்னா வளர்கிற வரைக்கும் நம்ம சமாளிக்கக்கூடிய திறமை இருக்கணும். நம்ம எடுத்த உடனே இதில் வந்து என்ன பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு லட்ச ரூபாயிலிருந்து பத்து லட்ச ரூபா வரைக்கும் இந்த கட்டுமான பணிக்கு ஆயிரும் பட்டுப்புழு வளர்ப்பு முறை. அதை நம்ம கருத்தில் கொண்டு நான்லாம் முதல்ல என்ன நினச்சேன்னா வேலைக்கே போகக்கூடாது, முதல்ல விவசாயம் மட்டும்தான் பார்க்கணும் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் இதை பண்ணும்போது தான் சில சில பல சிக்கல்கள் நடைமுறை சிக்கல்கள் நமக்கு தெரிஞ்சுது. அதனால் ஒன்று நம்ம கையில் தொகை இருந்துச்சு அப்படின்னா நம்ம பயப்படாமல் பண்ணலாம். அப்படி இல்லை வங்கியில் கடன் வாங்கி கட்டுறோம்னா நம்ம ஏதாச்சும் ஒரு வேலையில் போய்கிட்டு இதிலிருந்து கொஞ்சம் அமௌண்ட் எடுக்கிற வரைக்கும் நம்ம அதை சரி பண்ணிக்கிட்டு வச்சுக்கிட்டு நம்ம பார்க்கறது பயணிக்கிறது நல்லது.